கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த ஆறுதலின் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன்.
Beloved in Christ, I greet you all to the program Aruthalin NeramMessage.
நம்முடைய நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு புதன்கிழமை இரவு எட்டு முப்பது மணிக்கு டிசிசிஎல் செட் ஆப் பாக்ஸ் மூலமாக கிராஸ் டிவிலே ஒளிபரப்பாகிறது.
Our program is telecasted every day at eight thirty p m through T C C L Setup Box in Cross T V channel.
ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மேட்டுப்பாளையம் முதல் குன்னூர், ஊட்டி, கூடலூர் அந்த மலைப்பகுதிகளிலே லிவிங் ஜீசஸ் தொலைக்காட்சியின் மூலமாக இரவு எட்டு மணிக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமை ஒளிபரப்பாகிறது.
Every Wednesday near Coonoor, Ooty, Gudalur, it is being telecasted through the channel Living Jesus.
ஒவ்வொரு சனிக்கிழமை காலை ஐந்து மணிக்கு நம்பிக்கை தொலைக்காட்சியிலே நம்முடைய ஆறுதலின் நேரம் நிகழ்ச்சி ஒளிபரப்பாகிறது.
Uh, every Saturday evening five thirty, it has been telecasted in Nambikkai T V.
ஒவ்வொரு சனிக்கிழமை இரவு எட்டு முப்பது மணிக்கு எஸ்வி செட்டாப் பாக்ஸ் மூலமாகவும் ஜிடிபிஎல் செட்டாப் பாக்ஸ் மூலமாகவும் ஜேடிகே தொலைக்காட்சியிலே நம்முடைய நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாகிறது.
Every Saturday eight thirty through S C V Setup Box and J T K L Setup Box, it is being telecasted.
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிக்கு Harvest T V satellite Malayala channel Harvest டிவியிலே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிக்கு நம்முடைய நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாகிறது.
Every Sunday morning six o'clock, our messages are being telecasted in Harvest T V.
நிகழ்ச்சிகளுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள்.
Do pray for all these programs.
நிகழ்ச்சிகளை தாங்க முன்வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Uh, come ahead to support these ministries and these programs. May the Lord bless you.
அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேளையிலும் நாம் தியானிக்கிற தலைப்பு தத்தளிப்பின் பாத்திரத்தை மாற்றுகிற தேவன்.
Beloved children of God, the heading on which we are going to meditate today is the God who changes all the cup of trembling.
ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம்.
When we read in the prophetical book of Isaiah chapter fifty-one verses twenty-two,
இந்த வசனம் என்ன சொல்கிறது என்றால், கர்த்தராகிய உன் ஆண்டவரும் தம்முடைய ஜனத்திற்காக வழக்காடப் போகிற உன் தேவனுமானவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன் என்று அவர் சொல்கிறார்.
see here when you read this verse, thus saith thy Lord, the Lord and thy God, that pleadeth the cause of his people. Behold, I have taken out of thine hand the cup of trembling.
அன்பு மகனே, மகளே, இந்த நாளிலே தேவன் உன்னோடு சொல்லுகிற செய்தி என்னவென்றால், உன்னுடைய தத்தளிப்பின் பாத்திரத்தை நான் மாற்றி போடுகிறேன்.
Beloved children, beloved sons and daughters, today the Lord wants to say to you that He has taken away the cup of trembling from you.
நீ அநேக விஷயங்களை தத்தளித்து கொண்டிருக்கிறாய். இந்த வீட்டை எப்படி கட்டி முடிப்பேன், பிள்ளைகளை எப்படி படிக்க வைப்பேன், இந்த பலவீனத்தை எப்படி மேற்கொள்வேன் என்று அநேக வேளைகளிலே நாம் தத்தளிக்கிறோம். நீ தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய்.
See, many times you are trembling, you are thinking, you are wondering, staggering what you're going to do next. How are you going to complete your the building of your house? How are you going to get your child married? How are you going to do all these things?
எல்லா வியாதிகள் இருக்கிறது. நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அல்லது பல டாக்டர்களை பார்க்குறீங்க, குணமாகலை. நாளுக்கு நாள் வியாதி அதிகமாகும் போது ஒரு தத்தளிப்பு நம்மை நம்மில் வருகிறது.
See, every day when, uh, we, uh, our diseases increase, even after giving into many medications, our diseases are increasing, then at that time you are staggering.
இங்கே தேவன் சொல்லுகிறார், நான் தான் உன்னுடைய ஆண்டவர், கர்த்தராகிய உன் ஆண்டவர் நான் தான் மகனே மகளே, பயப்படாதே.
See, here the Spirit of God is saying that my beloved son and daughter, I am your Lord, I am your God, you do not afraid.
நான் உன்னுடைய ஆண்டவர், உனக்காக நான் வழக்காடுகிற தேவன்.
I am your God, I plead your cause.
ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு விரோதமாக அநேகர் எழும்பும் பொழுது உங் உங்களுக்கு தெரியாமலே உங்களுக்காக வழக்காடுகிற ஒரு தேவன் உண்டு. அவர்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.
See, whenever you get into some miserable situation, there is a God who, uh, pleads for your cause, and He is Lord Jesus Christ.
உன்னை விட பலம் மிகுந்தவர்கள், உனக்கு நியாயமாய் கிடைக்க வேண்டிய காரியத்தை தடுக்கிற ஒரு கூட்டம் உண்டல்லவா? அவர்களோடு உனக்காக வழக்காடுகிறவர், யுத்தம் பண்ணுகிறவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.
See, when you get into a situation, uh, wherein people who hate you, who want you to fall are involved, against them, one person pleads for your cause, and that is Lord Jesus Christ.
மகனே, மகளே, நீ எதை குறித்து பயப்படாதே. உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும், அதாவது உனக்கு விரோதமாக கோர்ட்டில் எழும்புகிற எந்த நாவை நீ குற்றப்படுத்துவாய்.
See, my beloved sons and daughters, do not be afraid, do not be worried. Any case that rises against you, that is even in the courtroom, there also every tongue that accuses you, will be accused.
தேவன் உனக்கு வாக்கு செய்திருக்கிறார், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய்.
See, God has given you a promise. Whoever stands up, rise up against you to accuse, you will accuse them.
உன்னுடைய தத்தளிப்பின் பாத்திரத்தை நான் மாற்றுவேன், கவலைப்படாதே என்கிறார்.
He is saying, I will change the cup of your staggering, the cup of your trembling. Do not be worried.
Hallelujah.
Hallelujah.
அது மட்டுமல்ல, அவர் சொல்கிறார் ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே என்ன சொல்கிறார் பாருங்கள்.
See, not only that, he says in the prophetical book of Isaiah chapter fifty-one verse three.
கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
Here it is written, for the Lord shall comfort Zion.
இந்த ஆறுதல் நேரம் நிகழ்ச்சியின் வழியாய் உனக்கு ஆறுதல் செய்யும்படியாக தேவனுடைய வல்லமை இப்பொழுது உன் மீது இறங்கிக் கொண்டிருக்கிறது.
See, the comforting Spirit of God is here to comfort you through the program Aruthalin NeramMessage.
ஏசாயா ஐம்பத்தி ஒன்று ஒன்பது சொல்லுகிறது, எழும்பு எழும்பு பெலன் கொள் என்று சொல்லி தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார்.
Say here in the same chapter, verses nine, there the Lord is saying, awake, awake, put on thy strength.
நீ முடங்கி கிடக்க வேண்டாம், பயந்து கிடக்க வேண்டாம். மகனே எழும்பு, மகளே எழும்பு, நீ பெலன் கொள், அந்த பெலத்தை உனக்கு நான் கொடுக்கிற தேவன்.
Beloved child, you need not be trembling, you need not sit in one place, you need not be afraid. You arise, you awake, I am the Lord which strengthens thee.
உன்னுடைய தத்தளிப்பின் பாத்திரத்தை இப்பொழுது நான் மாற்றப் போகிறேன்.
I am going to change your staggering cup.
நான் எப்படியெல்லாம் தத்தளிப்பின் பாத்திரத்தை மாற்றினேன் என்பதை அவர் உங்களுக்கு அறிவிக்கிறார்.
God is going to proclaim to you right now how He has changed the trembling cup.
நீங்கள் யாத்திராகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
Turn to Exodus chapter three.
இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியராலே துன்பப்படுகிறார்கள், தத்தளிக்கிறார்கள், நிம்மதி இல்லாமல் தவிக்கிறார்கள்.
Here you can understand that there the Israelites, they are crying, they are staggering, they are oppressed.
தேவ தேவன் அதை கவனித்துக் கொண்டிருந்தார், பார்த்து கொண்டிருந்தார்.
And God is looking at their oppression.
பாருங்கள், யாத்திரா மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
Here, the third chapter, the seventh verse, it says very clearly, and the Lord said, I have surely seen the affliction of my people which are in Egypt, and have heard their cry by reason of the taskmasters, for I know their sorrow.
ஏன் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் உங்கள் உபத்திரவத்தை பார்க்கிறார், உங்களுடைய நெருக்கத்தை பார்க்கிறார், நீங்கள் படுகிற வேதனைகளை அவர் பார்க்கிற தெய்வமாயிருக்கிறார்.
My beloved sons and daughters, our God is a God who sees your affliction, He knows your cry, and He knows your sorrow.
ஒருவேளை நீ நினைக்கலாம், என் உபத்திரவத்தை யார் பார்க்கிறா, கடவுள் கூட என் பார்க்கல, கடவுள் கூட என் சப்போர்ட் பண்ணல நீ நினைக்கலாம்.
You might think, who is seeing my affliction? Not even God is supporting me.
ஆனால் தேவன் நம்மை போல் அவசரப்படுகிற தேவன் அல்ல.
But our God is not the one who hastily takes situations.
ஒருவேளை உன்னுடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்காமல் இருக்கலாம், நீ உபவாசித்திருக்கலாம், ஆனால் தேவன் உனக்காக செயலாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து போகாது.
Don't forget, you might be ardent in your prayers, yet you might not receive answers. Your answers might be delayed, but remember, there is a God working for you behind you.
ஆமென். நான் சொல்லுகிறேன், தேவன் உனக்காக செயலாற்றி கொண்டிருக்கிறார், உனக்காக ஏதோ ஒரு திட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்.
Amen. I'm saying it to you. God is working for you. God is working miraculously for you behind you.
நிச்சயமாகவே அவர் உன் தத்தளிப்பின் பாத்திரத்தை மாற்றப் போகிறார். அல்லேலூயா.
Hallelujah. He is going to change all the bowl of your staggering.
உனக்காக எனக்காக தேவன் ஏதோ ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்.
For you and me, God is doing something.
ஆனால் நீங்களும் நானும் நினைக்கிறோம், கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கல, கண்ணீரை பார்க்கல, வேதனையை பார்க்கல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
But you and me, we think God has not seen my affliction. God did not, did not hear my cry. God did not know my sorrows.
அங்கே எட்டாம் வசனத்தில் தேவன் சொல்லுகிறார், அவர்களை எகிப்தின் கையிலிருந்து விடுதலையாக்கவும் அவர்களை இந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்திலே கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன்.
See, in the eighth verse of that same chapter, God is saying, and I am come down to deliver them out of the hands of the Egyptians, and to bring them up out of the land unto a good land, and a large, unto a land flowing with milk and honey, unto the place of the Canaanites and the Hittites and the Amorites and the Perizzites and the Hivites and the Jebusites.
என் அன்பு மகனே மகளே, உன்னை ஒரு நலமான தேசத்திலே சேர்ப்பதற்காக, ஒரு நலமானதை கொடுப்பதற்காக, ஒரு நல்லதை செய்வதற்காக தேவனாகிய இயேசு கிறிஸ்து உனக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
My beloved sons and daughters, God has come down and He is working for you to give you everything that is good, that is best for your life.
உன்னை விடுதலையாக்குவதற்காக ஒரு இரட்சகனை தேவன் ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
God has made ready a savior for you to deliver you.
தேவன் மோசேயை பார்த்து சொன்னார்,
God, looking at Moses, is saying,
இப்பொழுதும் இஸ்ரவேல் புத்திரர் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டினது, எகிப்தியர் அவர்களை ஒடுக்கிற ஒடுக்குதலையும் கண்டேன். நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்திற்கு அனுப்புவேன் வா என்று சொன்னார்.
see, here it is written, now therefore, behold, the cry of the children of Israel is come unto me, and I have also seen the oppression wherewith the Egyptians oppressed them.
உனக்காக பரிந்து பேச, உனக்காக செயலாற்ற, உனக்காக யுத்தம் பண்ண யாரோ ஒருவரை தேவன் இப்பொழுது ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
You should understand God is making ready someone, I, we don't know who, but someone is making ready to plead for your cause, to talk for on, on your behalf.
அது உன்னுடைய குடும்பத்தாராக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், உன்னுடைய வேலை செய்கிறவர்களாக இருக்கலாம், அல்லது உன்னுடைய போதகராக ஊழியர்களாக அவர்கள் இருக்கலாம்.
It can Anyone, it can be someone from your family, it can be someone from your relatives, it can be someone from with whom you are working, it can be even your church pastors.
ஆனால் உன்னுடைய உபத்திரவத்தை ஆண்டவர் பார்க்கவில்லை என்று நீ நினைக்காதே, சொல்லாதே, அறிக்கையிடாதே.
But don't think, neither proclaim, neither declare that God is not looking at your affliction. God does not see your sorrows.
தேவனுடைய தத்தளிப்பின் பாத்திரத்தை மாற்ற அவர் சித்தம் கொண்டார். பிரியமானவர்களே,
My beloved children of God, God is willful to change your cup of trembling.
உனக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரிப்பரேஷன், ஒரு ஆயத்தத்தை கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார்.
God is doing a great preparation for you.
Hallelujah.
Hallelujah.
எகிப்து ஜனங்கள் அப்படித்தான் யாரு இரட்சகர்களை நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் மோசே என்ற ஒரு இரட்சகனை தேவன் உருவாக்கி வைத்திருந்தார்.
The same way the Israelites were thinking so when they were bound in Egypt.
Hallelujah, Hallelujah.
Hallelujah.
இந்த ஜனங்கள் ஆண்டவராலே வழிநடத்தப்பட்டு எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு கடந்து வரும் பொழுது பார்வோன் பின்தொடர்ந்து வந்தான்.
Hallelujah. When the children of God, the children of Israel, they were delivered and they came out of Egypt, yet Pharaoh was behind them, following them.
ஒருவேளை அவர்களுக்கு முன்பாக போகலாம் என்றால் செங்கடல் தடையாயிருந்தது.
See, if they wanted to move forward, there was a great Red Sea before them.
இந்த விடுதலையாக்கப்பட்ட ஜனங்களுக்கு ரெண்டு ஆப்ஷனை தேவன் கொடுத்து அவர்கள் தன்னை குறித்து என்ன நினைக்கிறார்கள் என்பதை தேவன் அறிய விரும்பினார்.
See, these delivered children of Israelites, God gave them two options in front and back, and God wanted to know what these people are thinking.
ஒரு பக்கம் அவர்கள் ஒருவேளை இடது பக்கம் போனால் பார்வோனிடத்திலே அடிபட்டு சாக வேண்டும்.
See, if they move back from where they came, they have to be hit and they have to face Pharaoh's wrath.
ஒருவேளை முன்பக்கம் வலது பக்கம் போனால் அவர்கள் செங்கடலிலே கடக்க வேண்டும், செங்கடலிலே விழுந்து மடிய வேண்டும்.
If they want to move ahead, there is a great Red Sea ahead and they do not have anything to cross, so they have to fall in and die.
அவர்கள் பார்வைக்கு ரெண்டு ஆப்ஷன் தான் இருந்தது.
In their side, they had only two options, which was dead end.
உன்னுடைய பார்வைக்கு கூட அப்படி ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கலாம்.
Even in your eyesight, you have two options, both are dead end.
நீயே உன் சூழ்நிலையை குறித்து நீயே ஒரு முடிவெடுத்துக் கொண்டு நீயே அதை குறித்து அறிக்கையிட்டுக் கொண்டிருக்கலாம்.
And you would have determined something in your mind and you would have proclaiming, you would have uh, declaring something which is negative.
ஆனால் தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறார், நீ அறியாத ஒரு வழியை, உனக்கு தெரியாத ஒரு பாதையை என்னுடைய ஆண்டவர் நிச்சயமாக உனக்கு வைத்திருக்கிறார். அல்லேலூயா.
But remember, the Spirit of God is speaking unto you. My God has kept a way. My God has kept a path which you know not, which you cannot understand. Hallelujah.
என் அன்பு மகனே, மகளே, உனக்காக தேவன் ஒரு பாதையை உருவாக்கி வைத்திருக்கிறார்.
My beloved sons and daughters, God has made ready already a path for you.
நீ தப்பித்துக் கொள்வதற்காக, உன்னை காப்பாற்றுவதற்காக ஏற்கனவே தேவன் ஒரு திட்டத்தை தீட்டி வைத்து விட்டார்.
God has set a great plan for you so that you escape, so that you live.
இதை இதை குறித்து உன்னுடைய விசுவாசம் எப்படிப்பட்டது?
But how is your faith?
உன்னுடைய விசுவாசத்தின் ஆழத்தை தேவன் பார்க்க விரும்புகிறார்.
God wants to know the depth of your faith.
நாற்பது வருஷம் வனாந்திரங்களில் நடந்து வந்தார்கள்.
And they passed through forty years in the wilderness.
தேவன் பகலிலே மேகஸ்தம்பமாக, ராத்திரியில் அக்னிஸ்தம்பமாய் கடந்து வந்தார்.
And God was with them in the day and the night.
அவர்கள் கேட்டதையெல்லாம் கொடுத்தார்.
He gave them everything.
ஆனால் ஒரு சூழ்நிலையை தேவன் அனுமதித்த பொழுது தேவனுக்கு விரோதமாக, மோசேக்கு விரோதமாக முறுமுறுக்க ஆரம்பித்து விட்டார்கள்.
And when circumstances which felt to be negative arose, they started murmuring against God and against Moses.
என் அன்பு பிள்ளைகளே, இப்பொழுது என்ன நடந்து விட்டது என்று நீங்கள் கதறுகிறீர்கள், கண்ணீர் வடிக்கிறீர்கள், நீங்கள் தோல்வியடைந்தது போல நினைக்கிறீர்கள்.
My beloved children of God, what happened that you're crying so much? You are, you are shedding your tears so much.
இப்ப என்ன வாழ்க்கையில் நடந்துருச்சு?
What happened in your life?
எந்த சூழ்நிலை நீ அழிந்து போனாய்?
How far have you been spoiled?
உன் உன் வாழ்க்கையில் இதுவரை தேவனை நடத்தி வரவில்லையா? உன் ஜெபத்தை கேட்கவில்லையா? உன்னை விடுதலையாக்கவில்லையா? சுகப்படுத்தவில்லையா? ஏன் சோர்ந்து போகிறாய்?
Has not God led you so far in your life? Did He not deliver you? Did He not heal you? Was He not your savior at any time?
கடந்து வந்த நாட்களில் அத்தனை நன்மைகளை தேவ சமூகத்தில் பெற்றிருக்கிறாயே, இனி வரும் நாட்களிலே இப்பொழுது நீ இருக்கிற சூழலிலே தேவன் விடுவிக்க மாட்டார் என்று நினைக்கிறாயா?
Don't you realize in the past situation wherein you were trapped, God led you, God brought you, God delivered you. And don't you think He is going to do the same now?
தேவனுடைய ஆவியானவரை பார்த்து சொல்கிறார், கடந்த நாட்களில் நான் செய்த நன்மைகளை நினைத்து பார், உன்னை விடுதலை செய்ததை நினைத்து பார், உன்னை காப்பாற்றி நினைத்து பார், இனியும் நான் உன்னை விடுவிக்க காப்பாற்ற உண்மையுள்ள தேவன்.
The Spirit of God is looking at you. He's saying to you, in the past circumstances, in the past tribulations, I delivered you. I was with you. I led you. Even in the upcoming circumstances and situations, I will be with you.
இனியும் உன்னுடைய தத்தளிப்பின் பாத்திரத்தை மாற்ற வல்லமையுள்ள தேவனாய் கடந்து வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
And He's saying, I have come to you as a God who is going to change a cup of trembling.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய தேவைகளை சந்திக்க வல்லவராய் இருக்கிறார்.
The Lord Jesus Christ, He is able to meet all your needs.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இப்பொழுது உனக்கு இருக்கிற நெருக்கத்தை, பிரச்சனைகளை மாற்றக்கூடிய வல்லமுள்ள தேவனாயிருக்கிறார்.
Lord Jesus Christ is the one who is able to change all your distresses that you are in now.
அன்பு மகனே, மகளே, அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் கலங்காதிருங்கள். உங்கள் தத்தளிப்பின் பாத்திரத்தை மாற்றும்படி தேவன் இதோ இப்பொழுது உன் அருகிலே நின்று கொண்டிருக்கிறார்.
Beloved son, daughter, beloved brother, sister, do not be worried. There is a God who is standing next to you to change this cup of trembling.
அவருடைய அக்கினி அபிஷேகம் இப்பொழுது உன் மீது இறங்கிக் கொண்டிருக்கிறது.
His fiery anointing is falling on you.
தேவனுடைய அக்கினி அபிஷேகம் வீட்டுக்குள்ளே இறங்கிக் கொண்டிருக்கிறது.
The fiery anointing of God is entering your house.
தேவனுடைய விடுதலையின் வல்லமை உன்னுடைய பிசினஸில் இறங்கிக் கொண்டிருக்கிறது.
The delivering Spirit of God is coming on your business.
விடுதலையின் ஆவி அவன் சரீரத்துக்குள்ளே இறங்கிக் கொண்டிருக்கிறார்.
The delivering Spirit of God is coming into your body.
இப்பொழுது நீ விடுவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறாய்.
Now you are being delivered.
இயேசுவின் நாமத்தில் உனக்கு எதிரான வல்லமைகள் அகன்று போகிறது.
In the name of Jesus Christ, all the spirit that rose against you are being destroyed.
இயேசுவின் நாமத்தில் உனக்கு எதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே போகிறது.
In the name of Jesus Christ, all the arms that rise against you are becoming invalid.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உனக்கு எதிராய் வந்த அத்தனை பொல்லாப்புகளை கர்த்தர் இப்பொழுது மாற்றிவிட்டார்.
In the name of Jesus Christ, all the bad things, evil things that came against you, God has changed it to be good.
amen.
Amen.
Hallelujah. இந்த ஜனங்கள் செங்கடலிலே வந்து முறுமுறுத்தார்கள் மோசேவிடத்திலே.
Hallelujah. See, standing in front of the Red Sea, the Israelites started murmuring.
அன்பு பிள்ளைகளை, நீங்கள் முறுமுறுக்காதிருங்கள்.
Beloved children, do not murmur.
கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து நீங்கள் ஸ்தோத்திரம் சொல்லுங்கள்.
Remember the good things that God has done.
தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
Glorify God.
யாத்திராகமம் பதினாலு பதினாலு விதமாய் சொல்லுகிறது,
Exodus chapter fourteen, verse fourteen says so.
கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்களோ சும்மா இருப்பீர்கள்.
The Lord shall fight for you and ye shall hold your peace.
உனக்கு விரோதமாய் வருகிற எல்லா போராட்டங்களையும் யுத்தம் பண்ண ஆண்டவராக இயேசு உனக்கு எதிராக இப்பொழுது கடந்து வந்திருக்கிறார்.
You should understand there is Lord Jesus Christ there for you who is ready to fight your cause.
உன் சத்துருக்கள் இயேசுவை பார்த்து கலங்கி திரும்பி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
And you should understand all your enemies, they are seeing at Jesus and they are fe- fearful and they are running away.
வானத்தை பூமியை உண்டாக்கின தேவன் உனக்காக யுத்தம் செய்ய ஆரம்பித்து விட்டார்.
The God who has created heaven and the earth, He has started the fight for you.
Hallelujah, Hallelujah.
Hallelujah.
அன்பு பிள்ளைகளே, உங்களுடைய தேவன்
Hallelujah. Beloved children, your God is a living God.
ஜீவனுள்ள தேவன். நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன்.
The Lord we worship is a living God.
நீ சொல்லாமலே கேட்காமலே உனக்கு உதவி செய்கிற தேவன்.
He is the God who helps you without asking, without, without asking of Him.
அவர் சொல்கிறார், மகனே மகளே, ஏன் கலங்குகிறாய்?
He's saying, my beloved son and daughter, why are you worried?
உன் தத்தளிப்பின் பாத்திரத்தை நான் நிச்சயமாகவே மாற்றிக்கொள்வேன்.
I am going to change the cup of your misery.
உன்னுடைய பிரச்சனைகள் என்ன, போராட்டங்கள் என்ன, உபத்திரவங்கள் என்ன, என்னிடத்தில் வா, என்னிடத்தில் இதை சொல்லு என்கிறார்.
What is your affliction? What is your tribulation? What is the thing that is giving sorrow in your life? Come to me and say, Hallelujah, Hallelujah.
hallelujah, hallelujah. தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணும் தேவனாய் கடந்து வந்து உங்களுக்காக இருக்கிற எல்லா தத்தளிப்புகளையும் மாற்றுகிற உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார்.
He is the God who has come to you to change all these sorrows from your life.
தேவன் மோசேயை பார்த்து சொன்னார், உன் கோலை ஓங்கி சமுத்திரத்தை ரெண்டாய் பிளந்து விடு.
There, looking at Moses, God said, you stretch forth your rod and the Red Sea will divide into two.
மோசே அந்த கோலை அந்த செங்கடலுக்கு நேராக நீட்டினார்.
Now Moses, he stretched forth his rod.
செங்கடல் இரண்டாய் பிளந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள், காப்பாற்றப்பட்டார்கள்.
And there the Red Sea was divided into two, and the Israelites went through the dry land.
உன்னுடைய விசுவாசம் தேவன் மீது நிலைத்திருக்குமானால் உன் கடைசி நிமிஷத்திலே தேவன் உனக்கு அற்புதங்களை செய்து உன்னை உயர்த்த, காப்பாற்ற, தத்தளிப்பை மாற்றி போட உண்மை உள்ள தேவனாயிருப்பார்.
Beloved children, if your faith be firm in the Lord Jesus Christ, then He is ready to change all your cup of misery, all your cup of tremblings.
Hallelujah.
Hallelujah.
என்ன உனக்கு பிரச்சனை, என்ன உனக்கு போராட்டம், தேவ சமூகத்திலே கடந்து வா.
What is your sorrow? What is your affliction? Come to the presence of God.
ஒரு முறை ஒரு குடும்பத்தார் என்னை தேடி வந்தார்.
Once a family came in search of me.
வயிற்று பகுதியிலே கேன்சர், அந்த கேன்சர் உடைந்து உடல் முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது.
And there was this person in that family who had cancer in his, in his stomach part, and this cancer blister was bursted and it was spreading all around.
டாக்டர்கள் சொல்லிவிட்டார்கள், இனி மரித்து போவார், உங்கள் வீட்டுக்கு கொண்டு போங்கள் என்று சொல்லிவிட்டார்.
Doctors, they, they just said he's gonna die, take him back to your home.
அவர்கள் சோர்ந்து போனார்கள்.
They were all in distress.
என்னிடத்திலே ஜெபத்திற்கு வந்தார்கள்.
They came to me for prayer.
அவர்களுக்காக நான் ஜெபித்த பொழுது அந்த சகோதரனுடைய சரீரத்திலிருந்த ஒரு அசுத்த ஆவி அது அலை கடிக்க ஆரம்பித்தது.
And when I prayed, uh, for them, there was this devil, this evil spirit in that brother's body, and started making him roll over.
ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், வியாதிகள் சில வேளைகளிலே பிசாசினால் வருகிறது.
You should understand one thing, certain diseases come in your life because of devil.
சில அசுத்தாவிகள் உங்களுக்குள்ளே பலவீனங்களை, வியாதிகளை கொண்டு வருகிறது. அப்படிப்பட்ட வியாதிகள் ஒரு நாளும் மெடிக்கல் சுகமே ஆகாது.
Evil spirits, these evil spirits bring in you diseases and sicknesses, and these diseases and sickness, sicknesses cannot be cured because of any medication or treatment.
அந்த அசுத்தாவி வெளியேறின உடனே படிப்படியாக படிப்படியாக அவருடைய உடல்நிலையிலே ஒரு முன்னேற்றம் உருவாயிற்று.
And when this evil spirit left him, his uh, physical health started building high and it was really in a good condition.
தேவன் புதிய ஜீவனை கொடுத்தார். இன்றைக்கும் அந்த சகோதரன் உயிரோடு இருக்கிறார்.
God gave him a new life, and even today he's alive.
அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய தத்தளிப்பின் பாத்திரத்தை மாற்றி போடுவேன் என்று தேவன் சொன்னான்.
Beloved children of God,
சொன்னால் சொன்னது தான்.
if God has promised you, saying that I will change the cup of your trembling, the cup of your misery, what He said, He has said He will do it.
தேவன் ஒரு தேவன் ஒரு வாக்கு கொடுத்து விட்டால் அதை மாற்றவே மாட்டார்.
If God promises, He will never change.
இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்களை பார்த்தவர் சொல்லுகிறார்,
Looking at you who are listening to this sermon, He is saying, my beloved son and daughter,
அன்பு மகனே மகளே, உன் தத்தளிப்பின் பாத்திரத்தை நான் மாற்றி போடுவேன்.
I have changed, I will change the cup of your trembling.
நீ பயப்படாதே, கலங்காதே, என்னை இறுக பற்றிக்கொள் என்று இயேசு உங்களை அழைக்கிறார்.
Do not worry, do not be trembled. You clutch hold to me.
வேதத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது
When we read the scriptures,
ஒரு ஏழை விதவைக்கு ஒரே பிள்ளை அவன் மரித்து போனான்.
and this, uh, widow who was really poor, and he had one son, he died.
அவன் மரித்தவனை பாடையிலே சுமந்து கொண்டு போகிறார்கள்.
Now she is carrying the dead body of the son.
ஒருவேளை இந்த தாயார் கண்ணீர் வடித்திருப்பார்கள்.
She would have cried a lot.
எனக்கு இருந்த ஒரு மகனும் போய்விட்டான், என்னை யார் பார்த்துக் கொள்வார்கள் என்று நினைத்திருக்கிறார்.
She would have said, I had only one son. He is gone. Who is going to take care of me?
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த தாயாருடைய இதயத்தின் பாரத்தையும் கண்ணீரையும் அவர் கண்டார்.
Jesus Christ saw the tear of this child, this woman.
அவர் பாடையை தொட்டார். மரித்தவன் உயிரோடு எழும்பினான் என்று வேதம் சாட்சி கொடுக்கிறது.
And there Lord Jesus Christ touched that body and that dead man was risen alive.
எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் எதை குறித்தும் சோர்ந்து போக வேண்டாம்.
My beloved sons and daughters, you need not worry about anything.
உங்களுக்கும் எனக்கும் ஒருவர் உண்டு, உதவி செய்ய ஒருவர் உண்டு.
There is one who is ready to help you and me.
ஒருவேளை உலகத்தார் உங்களை தூக்கி வீசலாம், உங்களை அற்பமாக எண்ணலாம்.
Might be people can push you, they might not think you, count to you to be worthy.
ஆனால் தேவனாகிய கர்த்தர்
But beloved God,
நம்மை ஒருபோதும் கைவிடுவதே இல்லை.
He will never leave us.
உங்களை யார் தூக்கி வீசினாலும் கவலைப்படாதீங்க.
Anybody can throw you away, but don't worry.
யார் உங்களை கைவிட்டாலும் கவலைப்படாதீங்க.
People can leave you behind, but don't worry.
யார் உங்களை ஆகாது என்று தள்ளிவிட்டால் நீங்கள் கவலைப்படாது.
<clears throat> People may say you're worthless, don't worry.
எந்த சூழலில் மனம் கலங்காமல் தேவனை நோக்கி பாருங்கள்.
Don't be worried in any circumstances. Instead, look upon God.
வேதம் சொல்லுகிறது, உலகத்தில் இருப்பவர்கள் உங்களில் இருக்கிறவர் பெரியவர்.
Bible says, more than the one that is in the world, the God in you is great.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Hallelujah.
எனவே மனம் கலங்காமல் இருங்கள்.
So do not be worried.
உங்கள் தத்தளிப்பின் பாத்திரத்தை மாற்றுகிறவர் உங்கள் அருகிலே நிற்கிறார்.
The God who is going to change the cup of your trembling is next to you.
என்னோடு கூட இணைந்து ஜெபிக்க முன் வாருங்கள்.
Come, let's pray together.
உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவார்.
He will change your circumstances.
உங்கள் பலவீனங்களை அவர் மாற்றுவார்.
He will change all your, uh, tiredness.
உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார்.
He will change your sorrow to happiness.
உலகம் கொடுக்கக்கூடாத ஒரு தேவ சமாதானம் இப்பொழுது உங்களை ஆளுகை செய்யும்.
Now the peace of God that this world cannot give is in you now.
உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன்.
I'm going to pray for you.
ஜெபிக்கலாமா?
Shall we pray?
எங்களை அன்பாய் அதிகமாய் கிருபையாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே,
Our beloved Father who loves us more,
ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
we thank you for this blessed time.
வார்த்தையில கேட்ட எல்லா பிள்ளைகள் மீது உம்முடைய அக்கினி அபிஷேகம் இறங்கி வருவதாக.
Let the Holy Ghost fall upon each and every one who are listening to this word.
ஜீவனுள்ள தேவனுடைய மகிமை, வல்லமை, அக்கினி, கிருபை, பிரசன்னம் இறங்கி வருவதாக.
The true living God's grace, mercy, abundance of grace shall fall upon them.
யாரெல்லாம் உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ, துதிக்கிறார்களோ, அவருடைய தத்தளிப்பின் பாத்திரத்தை இப்பொழுது மாற்றி போடுவீராக.
Whoever look upon you and pray, Lord, change all their cup of misery.
உம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுவீராக.
Oh Lord, fight for your children.
உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்வீராக.
Oh Lord, may have a wonderful, uh, blessing for them.
ஒரு விடுதலையை கட்டளையிட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக.
Deliver them, bless them, lift them high.
ஜெபத்தை நீர் ஏற்றுக்கொண்டதற்காக கோடான கோடி ஸ்தோத்திரம்.
We thank you for accepting our prayers.
துதிகன மகிமை எல்லாம் உமக்கு ஏறெடுக்கிறேன்.
We raise all the power, glory, and honor unto you.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.
In the name of Jesus Christ we ask.
Amen, Amen, Amen.
Amen. Amen. Amen.
God bless you. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.
May the Lord bless you and be with you.
அப்பா என்று உம்மை அழைத்து விட்டால் ஆறுதல் தரும் தேவனே.
என் கண்ணீரை கண்டு கரம் நீட்டி துடைத்து மார்பில் அணைப்பவரே. என் கண்ணீரை கண்டு கரம் நீட்டி துடைத்து மார்பில் அணைப்பவரே.